ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திமுக இளைஞரணி சார்பில் தண்ணீர் பந்தல். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி மற்றும் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி இளைஞரணி சார்பில் கலைஞர் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தென்காசி தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி கே ராஜ் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வேல் அரசன் முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் செல்லத்துரை, கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சிவன் பாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திர பாண்டியன், மாவட்ட பிரதிநிதி வாசு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், குளிர்பானம், தர்பூசணி ஆகியவற்றை வழங்கினர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் கண்ணன் ஆகாஷ், ஆலங்குளம் நகர இளைஞரணி அமைப்பாளர் யாபேஸ் பிரேம்குமார், துணை அமைப்பாளர்கள் சங்கர், கமலன், ஆ மருதப்பபுரம் கிளை செயலாளர் கணேசன், நகர சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் அந்தோணிராஜன் உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.